அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். அன்பார்ந்த பெற்றோர்களே, இன்றைய காலகட்டத்தில் வந்து நாம் வந்து பிள்ளைகளை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் எங்களோட பிள்ளைகளை வந்து சரியான வழியில் போக முடியாமல் தவறான வழிகளுக்கு கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து மிகப்பெரிய ஒன்று நாம் வந்து இந்த போதைப்பொருள், போதை வஸ்து எந்த விஷயத்த நாம் வந்து சொன்னோன்னே அது தான் ஞாபகம் வரும். இன்றைக்கி அந்த போதைப்பொருள், போதை வஸ்தையும் தாண்டி இந்த மொபைல் ஃபோன், சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு போதையாக இருக்குது எங்களோட பிள்ளைகளுக்கு. அதில் உதாரணம் பார்க்க போனால் இந்த டிக்டாக் அப்படிங்கிற இந்த சமூக வலைத்தளம் மிக மோசமான ஒரு இடத்த நோக்கி போய்க்கிட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி இந்த டிக்டாக் பாவிக்கிறவங்க வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு பெற்றோராக இருக்கிறோம் இந்த சமூகத்தில். அப்போ எங்களுடைய பிள்ளைகள் இந்த சமூகத்தில் வளர்ந்துட்ருக்காங்க. எங்களோட பிள்ளைகள் மாதிரி இன்னும் நிறைய குழந்தைகள், சிறுவர்கள், பிள்ளைகள் வளர்ந்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நிறைய பெற்றோர்கள் மறந்துடுறாங்க. அதுலேயும் அப்படி மறந்தவங்களுக்கு வந்து மற்றவங்களோட பிள்ளைகள் எப்படி இருந்தால் தான் என்ன அப்படிங்கிற மாதிரிக்க நம்ம விஷயத்த நம்ம செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காமல் நிறைய தவறான விஷயங்களையும் தவறான விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தவறான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த மாதிரி அந்த தவறான விடயங்களை அவங்க பகிர்ந்து கொள்ளும் போது எங்களுடைய சின்ன பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் இந்த சமூக, அதாவது டிக்டாக்ங்கிறது இன்றைக்கி எல்லா பிள்ளைகளும் பாவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12, 13 வயசுக்கு பிறகு பார்த்தா பிள்ளைகள்ட்ட கையில் ஃபோன் இருக்குது. அதையும் தாண்டி எங்கே சுற்றியும் அதுக வந்து அந்த டிக்டாக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கு சின்ன குழந்தைகள் எதுவும் தெரியாது. அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கணும். அப்போ இந்த மாதிரி இந்த சமூக வலைத்தளம் முக்கியமாக இந்த டிக்டாக் அப்படிங்கிற இதுக்குள்ளே எங்களோட பிள்ளைகளை தயவு செய்து போக விடாதீங்க, பாவிக்க விடாதீங்க. அதுக வந்து அதுகள் வீணாக போயிட்டு அதோட கல்வியும் வீணாக போயிட்டு அதோட எதிர்கால வாழ்க்கையுமே வீணாக போயிட்டுருக்கிறத நம்ம கண் கூட பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு பிள்ளைகளை நம்ம பிள்ளைகளை அந்த உலகத்துக்கு கொண்டு வந்துட்டால் மட்டும் பத்தாது, அதுகளை சரியான பிள்ளைகளா, அழகான பிள்ளைகளா வளர்க்க வேண்டிய முழுக்க முழுக்க முழு பொறுப்பும் எங்கள்கிட்ட இருக்குது இல்லையா? அப்போ அப்படி இருக்கும்போது நாம் பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க, படிக்கிறாங்கங்கிறத நம்ம கண்ணை மூடி யோசிச்சுட்ருக்குறோம். ஆனால் பிள்ளைகள் உண்மைக்குமே என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியலை. ஏன்னா கூடுமான வரைக்கும் பிள்ளைகள்ட்ட கையில் ஃபோனை கொடுக்குறது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொள்ளுங்க. ஃபோன் பாவிக்கிறது வந்து எங்களோட கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு பாவிக்கலாம். அதையும் தாண்டி அனாவசிய நட்புங்கிறதுக்குள்ளேயும் அதையும் தாண்டி இந்த சமூக வலைத்தளங்களுக்காக அதுகளை பாவிக்கக்கூடாதீங்க. கண்டிஷனாக பாவிக்க விடக்கூடாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. அவ்வளோ விஷயம், அதாவது கல்வியாக இருக்கட்டும், நம்ம எங்களோட வாழ்க்கையாக இருக்கலாம், சமூகமாக இருக்கலாம், உலக நாடுகளை உலகமே உள்ளங்கையில் அப்படிங்கிற மாதிரிக்கு எனக்கு இன்றைக்கி எங்களோட அந்த ஃபோன் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய உதவி செய்யுது. ஆனால் அதையும் மிக மோசமான இடத்துல பாவிக்கக்கூடிய ஒரு சிலரும் இருக்கிறாங்க. அதனால எங்களோட பிள்ளைங்க அதுக்குள்ளே போயிட்டு வீணாக போயிடக்கூடாதுன்னா கூடுமான வரைக்கும் பிள்ளைகள் கையில் ஃபோனை கொடுக்குறது கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. அதுவும் முக்கியமாக கல்வி சார்ந்த விடயங்களுக்கு நம்ம பிள்ளைகள்ட்ட கையில் ஃபோனை கொடுக்க எந்த தவறும் இல்லை. அதையும் தாண்டி மற்ற விடயங்களுக்கு ஃபோனை கையில் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை நல்ல முறை கொண்டு வந்தாலும் இந்த சமூகம் அதையும் தாண்டி இந்த விஷக்கிருமிகளாக இருக்கிற இந்த போதைப் பொருளாக இருக்கட்டும், அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள் பிள்ளைகளை திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நிறைய விஷயங்கள் இன்றைக்கி எங்களோட பிள்ளைகளை திசை திருப்பிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் கூடுமான வரைக்கும் பிள்ளைகள் இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகளை நம்ம பாதுகாத்து நல்ல எதிர்காலத்து எங்களோட சமூகத்துக்கும் சரி, எங்கள் நாட்டுக்கும் சரி, பிள்ளைங்கிற ஒரு அழகான பிள்ளைங்க இருப்பாங்க அப்படிங்கிறது நிச்சயம். அதையும் தாண்டி இன்றைக்கி எத்தனையோ பிள்ளைகள் சின்ன வயசுலேயே வீணாக போய்கிட்டு இருக்கிறாங்க. சரியான முறையில் படிக்க முடியலை, சரியான முறையில் வீட்டில் ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல பிள்ளைகளாக இருக்க முடியல, சமூகத்துக்கு ஒரு நல்ல பிள்ளைகளாக இருக்க முடியல. அதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் அதுகளை திசை திருப்பக்கூடிய இந்த மாதிரி விஷக்கிருமிகள் இருக்கிற இந்த இடத்துல நாங்கள் தான் எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளணும். அதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு எங்களோட பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே.